நைட்டே பார்த்திங்கன்னா இட்லிக்கு தனியாக, காலையில் தோசைக்கு பார்த்திங்கன்னா எல்லா பயிரும் போட்டு ஊற வச்சுருந்தேன். ரெண்டுமே பார்த்திங்கன்னா நல்லா ஊறி இருந்துச்சு. இட்லிக்குமே பார்த்திங்கன்னா அரிசி நல்லா ஊறி இருந்துச்சு. சரி காலையிலேயே இப்போ வந்து அரைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு 12 மணிக்குள்ளே மாவு பார்த்திங்கன்னா நல்லா புளிச்சிரும் அப்படின்ட்டு கிரைண்டரில் அதையும் போட்டு விட்டுட்டேன். இப்போ கிளைமேட் கூலிங்காக இருக்கிறதுனால சீக்கிரமாக மாவு புளிக்க மாட்டேக்கு, அதனால் காலையிலேயே அரைச்சி எடுத்து வச்சிடுறது. அப்புறம் பார்த்திங்கன்னா காலையிலேக்கு பார்த்திங்கன்னா எல்லா பயிரும் போட்டு தோசைக்கு ஊற வச்சுருந்தேன். அதையும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மிக்சி ஜாரில் ஒரு 2 டைம் போட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். என்னென்ன போட்டிருக்கேன்னு பார்த்திங்கன்னா இட்லி அரிசி, கருப்பு உளுந்து, ராகி, கருப்பு கொண்டக்கடலை, பச்சை பயிறு, கம்பு, அப்புறம் சோளம், கொள்ளு எல்லாம் போட்டு இந்த மாதிரி நல்லா ஊற வச்சு காலையிலே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அரைச்சி ஒரு தோசை மாவு பதத்துக்கு எடுத்துக்கிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா புளிக்க வைக்கணுன்ட்டு அவசியம் இல்லை. நீங்கள் அரைச்சதுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உப்பு போட்டு தோசை ஊற்றிக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா இது வந்து அவசரத்துக்கு இந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். ஏன்னா மாவு இல்லாத டைமில் இந்த மாதிரி எல்லா பயிரும் போட்டு நீங்கள் அரைச்சி தோசை ஊற்றுனீங்க அப்படின்னா டேஸ்ட்டுமே பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு பார்த்திங்கன்னா நான் நல்லா தேங்காய் சட்னி, காஞ்ச மிளகா போட்டு அரைச்சிருந்தேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.